Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த இந்து அறநிலையத்துறை, சரிங்களா, அந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய வேலைவாய்ப்பை விட்டுருக்காங்க, நிறைய மாவட்டத்தில் விட்டுருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா. உங்கள் வேறு எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கன்னா மறக்காம நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அது சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டிருக்கோம், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாபுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி 8th, 10th, 12th degree, சரிங்களா. நீங்கள் எது படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். சேலரி பார்த்தீங்கன்னா 15,300 48,700 வரைக்கும் கொடுக்குறாங்க. சேலரி வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும், சரிங்களா. சேலரி வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கை தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும், சரிங்களா. ஒரு போஸ்டிங்க்கு 20,000, ஒரு போஸ்ட்டுக்கு 22,000, இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக தான் டிஃபர் ஆகும், சரிங்களா. நெக்ஸ்ட் இதோட அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அதையும் வீடியோக்குள்ளே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா எந்த விதமான நீங்கள் ஃபீஸும் பே பண்ண கிடையாது, எந்த விதமான எக்ஸாமும் உங்களுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு நேர்காணல் மட்டும் தான், இன்டர்வியூ மூலியமாக மட்டும் தான் ஆளுங்க எடுக்கிறாங்க. நீங்கள் அப்ளை பண்ணி ஆஃப்லைன் மூலியமாக மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நேரில் இன்டர்வியூ மூலியமாக மட்டும் தான் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன வேக்கண்ட் காலியாக இருக்குது, என்னென்ன போஸ்டிங் கீழே ஆளுங்க எடுக்கிறாங்க அப்படின்னு ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா விதமான கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் சம்மந்தப்பட்ட வீடியோஸை ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், சரிங்களா. ஆஃப்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுதான் அந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்ட சொல்லி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பிக்கும் பணியிடம், சரிங்களா. எந்த போஸ்டிங்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் உங்கள் நேம் கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்த்டே டேட் கேட்டிருக்காங்க, சரிங்களா. உங்களோட பர்த் டேட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சான்றிடப்பட்ட பள்ளி சான்றிதழ்கள் இணைக்கப்பட வேண்டும், சரிங்களா. உங்களுக்கு இப்போது 10th 12th அந்த சர்டிஃபிகேட்டோட அதில் இருக்க டேட் மாதிரி தான் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா. அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. மேலாக மேல், ஃபீமேலாக ஃபீமேல் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, சரிங்களா. அதையும் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட இமெயில் அட்ரஸ் இருந்தால் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நில் மட்டும் போட்டு விட்டுருங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, சரிங்களா. நெக்ஸ்ட்டு உங்களோட மதம். அண்ட் then இதுக்கு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்து மதத்தில் மட்டும் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள், சரிங்களா. நீங்கள் என்ன கிறிஸ்டியன் இல்லை முஸ்லீம் இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஏஜ் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 20, 21 அந்த மாதிரி எழுத்தால் மென்ஷன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. 2024 உங்களுக்கு 18 வயது வந்து பூர்த்தி ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. நெக்ஸ்ட்டு உங்களோட நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க, உங்களோட கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, சரிங்களா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன தகுதியில் இருந்துச்சு, நீங்கள் அடிஷ்னலாக எதனா ஒர்க் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒர்க் இல்லைங்களா, அப்படி எதுனா இருந்தால் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவும் இல்லையானா ஜஸ்ட்டு நெல் மட்டும் போட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே நன்னடத்தை சான்று அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அது உங்களோட சர்டிஃபிகேட்லேயே போட்டிருக்காங்க, நன்றுன்னு போட்டிருக்கும். சரிங்களா? அதை தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட் இல்லை காலேஜ் முடிச்ச சர்டிஃபிகேட் நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்களா அதுவே போதுமானது. சரிங்களா? குற்றவியல் நடவடிக்கை எதுவும் உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்குன்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளிகேஷன். சரிங்க. நெக்ஸ்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்கள் வச்சிருந்தால் அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. நெக்ஸ்ட்டு உங்களோட நேம் இங்கே போட்டுட்டு, உங்கள் அப்பா நேம் இங்கே போட்டுட்டு, இங்கே டேட் என்ன நாள் அப்ளை பண்ணுறீங்க அந்த மென்ஷன் பண்ணிட்டு, இங்கே எந்த மாவட்டத்தில் இருந்து அப்ளை பண்ணுறீங்க அதையும் மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட சிக்னேச்சர் போட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிச்சு, கம்ப்ளீட்டட் ஓவரா. நெக்ஸ்ட் நம்ம ஜாபோட டீட்டெயில்ஸ் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக கிளியர் கட்டாக பார்த்துடலாம் வாங்க. Okay friends, first of all அந்த ஜாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எட்டுக்குடி. சரிங்களா? அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் அந்த ஜாப் வேகன்சி விட்டுருக்காங்க. சரிங்களா? எட்டுக்குடியில் இந்த வேலை வாய்ப்பு விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் இந்த மாதிரி நிறைய மாவட்டத்தில் விட்டுருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விட்டுருக்காங்க. சரிங்களா? என்னென்ன போஸ்டிங் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோன்னா கிளர்க்கு போஸ்டிங் விட்டுருக்காங்க. சரிங்களா? கிளர்க்கு, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு, இந்த நாதஸ்வரம் வாசிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த மாதிரி விட்டுருக்காங்க. இது சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,300லேருந்து 48,700 வரையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம 10th pass பண்ணி தான் நம்ம எலிஜிபிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர். இதுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், அதுதான் நம்மளுக்கு மஸ்ட்டு கேட்டிருக்காங்க. டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் அதுக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கணும். இதுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா 15,300லேருந்து 48,700 வரையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம், அதுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா 15,300லேருந்து 48,700 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த விதமான கல்வி தகுதியும் அவங்க மென்ஷன் பண்ணலை. ஜஸ்ட் உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே நீங்கள் போதுமானது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணிக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோட்டம், அதாவது கோயிலை பராமரிக்கிறதுக்கான அந்த தோட்டம், அதுக்கும் எதுவும் சேலரிலாம் பார்த்தீங்கன்னா 11,600 ரூபா, 36,800 ரூபா கொடுத்துருக்காங்க. இதுக்கும் எதுவும் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணல, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுன்றாங்க. நெக்ஸ்ட்டு திருவழகு, இதுக்கும் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 31,500 வரைக்கும் கொடுக்குறாங்க. தமிழ் படிக்க தெரிஞ்சிருந்தா, தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். நம்ம எதுவும் 10th pass பண்ண மாதிரி எதுவும் குவாலிஃபிகேஷன் கொடுக்க கிடையாது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்க, ஜனவரி 31 தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் தபால் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆஃப்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் மோஸ்ட்லி ரெகுலர் போஸ்ட் அனுப்புறதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்கள் கைக்கு உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ந்துடும். சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, அவங்க ஆதார் கார்டு, மேலே என்னென்ன டாக்குமெண்ட்டில் மென்ஷன் பண்ணீங்களோ டீட்டெயில்ஸு அதில் எல்லாத்தோட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நேர்காணலுக்கு இன்டர்வியூ போகும்போது எல்லாத்தையும் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் ஆக்சுவலாக செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு. நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்ட்டு. எந்த அட்ரஸ்க்கு தாங்க நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் அப்ளை பண்ணுற ஃபார்மோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லும் கமெண்ட்லேயே கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் யாருன்னா உங்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.